கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் ராஜராஜன்ட்ட வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷை வந்து தூக்கிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுத்திருக்கானே தெரியலையேங்கிற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தி ஏதாவது உன்னால் பண்ண முடிஞ்சிச்சாப்பா? நானும் வந்து எல்லா பக்கமும் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடைசி நேரம் வரைக்கும் என்னால் எதுவுமே பண்ண முடியலங்கிறது தான் நிசத்தமான உண்மைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கார்த்தி நீயே இப்படி பண்ணால் எப்படிப்பா? நீ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், அதெல்லாம் வெளியில் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். குடும்பத்துக்குள்ளே நம்ம எல்லாம் வந்து தோற்று போனால் தான் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். நான் 30 வருஷம் இது கற்றுக்கிட்ட வாழ்க்கையை நீ இப்பயே வந்து சொல்லிட்டியேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாமா இப்போ யார் ஜெயிச்சோங்கிறது முக்கியம் இல்லை, பெருமையாக பேசுகிறது முக்கியம் இல்லை, நம்ம களத்தில் இறங்கணும். என்னால் என்ன பண்ண முடியும்? எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறீங்களா நீங்கள்? மாமா தயவு செஞ்சு உங்கள் ஒய்ஃப் என்ன திட்டம் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி மனநிலைமையில இருக்காங்க, யார் சொல்லியும் கேட்காதவங்க நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க. மகேஷ் பற்றின இருக்கிற விஷயத்தெல்லாம் நானும் இது மாதிரி கேட்டேனேம்மா, என்னம்மா நீ முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி உரிமையாக கேளுங்க. அவங்க இன்னுமா அந்த நிலைமையில தான் இருந்தாங்கன்னா இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன், என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு முக்கியம்னு சொல்லி சண்டை போடுங்க, நடிக்கலாம் செய்யாதீங்க, வெளுத்தெடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியை. சரி மாப்பிள்ள, இதை விட்டால் வேறு வழியே இல்லை மாமா, உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு கார்த்தி தெள்ள தெளிவாக ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இல்லாட்டி மகேஷ் தான் மாப்பிள்ளை, அதையும் பார்த்துக்கங்க. என்னது மகேஷ் தான் மாப்பிள்ளையா? அப்படின்னா சாமுண்டேஸ்வரியாக இருந்தால் என்ன, சந்திரகலா இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் நான்லாம் மதிக்கவே மாட்டேன்னு சொல்லி ரூமுக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இப்போ இவரை வேற வந்து உசுப்பேத்தி விட்டுட்ட மாமனார் வந்து வரப்ப கன்னத்தில் வந்து 5 விரல் பதியாமல் வந்தால் சரிங்கிற மாதிரி உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ராஜராஜன் போனோன்னா அப்படியே கேஷுவலாக கேட்குறாங்க, நீ என்ன மாதிரி முடிவில் வந்து இருக்க, நீ எடுக்கிற முடிவு எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லி நெத்தி அடியாக அடிக்கிறாங்க. ஏன் என்னாச்சு? மகேஷ் பற்றின இருக்கிற விஷயம்லாம் கார்த்தி சொல்லி நானும் கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வந்து இது மாதிரி பார்த்துருக்காங்க, மல்லிகா இடத்துலையே வந்து பார்த்துருக்காங்கங்கிற மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டேன். எப்படிங்க இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? அப்போனா இந்த விஷயத்தை பற்றி நீ என்ன நினைக்கிற? கார்த்தியும் வந்து சொல்லியிருக்கான், நீங்கள் எனக்கு என்னங்கிற மாதிரி திட்டம் போட்டுட்ருக்க. அப்போனா என்ன, ரேவதி நம்மளோட பொண்ணு இல்லையா? ரேவதி வாழ்க்கையில் நீ நல்ல முடிவு எடுப்பேன்னு நினச்சி தான் நான் எல்லாத்தையும் வந்து தள்ளி தள்ளி வெடிக்க பார்த்தேன். நீ மகேஷ் தான் மாப்பிள்ளன்னு சொன்னால் சாரிம்மா, நான் இது வரைக்கும் உன்னை எதிர்த்ததே இல்லை. ஆனால் என் பொண்ணுக்காக கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் உன் பேச்சை கூட கேட்க மாட்டேன், இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவேன், பார்த்துக்க, எனக்கு ரேவதி தான் முக்கியம்.
நீங்கள் யோசிக்கும் போது எனக்கு ரேவதி மேலே அக்கறை இல்லையா? இந்த கல்யாணம் வந்து நடக்க போகுதுன்னு நினச்சிங்களா? மகேஷா என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை? சே சே, அது எல்லாம் நான் வந்து ட்ராமா போட்டுட்ருக்கேன். நான் ஆல்ரெடி மாப்பிள்ளையை வந்து மாற்றியாச்சு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. யார் மாப்பிள்ளை? வேற யாரும் இல்லை, நம்ம ராஜா தான் மாப்பிள்ளைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, அப்படியா ராஜாவா மாப்பிள்ளை? மகேஷ் வந்து நினச்சி பார்த்தா ராஜா வந்து எங்கேயோ இருக்கான். அவன் ரொம்ப வந்து திறமசாலிமா, நம்ம குடும்பத்து மேலே அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கான், அக்கறையாகவும் இருக்கான், கரெக்டாக தான் யோசிக்கிற. ஆனால் மகேஷ் வந்து குறுக்க நிற்பானே, அப்போ நீ என்ன பண்ண போற? மகேஷுக்கு வேற ஒரு திட்டம் போட்டு வச்சுட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம ராஜா தான் நம்ம பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவான், அதில் எந்த விதத்துலையும் வந்து மாற்று கருத்துக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக தூளாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அப்பாடா அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாதீங்க, கடைசி நேரத்தில் வந்து நடக்கிறது நடக்கட்டும். வெளில வராங்க. என்ன நீங்கள் கேட்டிங்களா? நானும் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டேன் மாப்பிள்ள, உண்மையை மறைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, சாமுண்டேஸ்வரி திட்டத்தை கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடாது, யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட சொன்னால் கூட கார்த்திக் வந்து தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து வேறு ஏதாவது புத்திசாலித்தனமாக யோசிச்சிட்டாருன்னா என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். சாமுண்டேஸ்வரி வந்து கேட்க மாட்டேங்கிறா, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு தான் வந்திருக்கேன், உண்மையாக சொல்கிறீங்க, சத்தியமாக வந்து சொன்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல என்னது மாமானாலையும் தடுத்து நிப்பாட்ட முடியலங்கிற மாதிரி தான் தெரியுது, சாமுண்டேஸ்வரி செய்கிறது எதுவுமே வந்து நியாயமாகவே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல திட்டிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம மகேஷ் இருக்காப்புல இல்லை, அவங்க ரூமுக்கு வந்து 4-5 பேர் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து அமுச்சு வச்சுட்டு மாப்பிள்ளையை நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கூட்டிகிட்டு போயிடுறாங்க போல இருக்குது. மண்டபத்தை விட்டு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ தான் என் பொண்ணுக்கு பக்கத்தில் வந்து உட்காருவியாடா, அதுக்கு தகுதியே கிடையாதுடா உனக்கு, அதனால தான் ஊர்வலத்துலேருந்து வேறு எதுலேயுமே வந்து உன்னை என் பொண்ணுக்கு பக்கத்தில் கூட நிற்க வைக்கலை, நீ என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. மனசுலயே நம்ம சாமுண்டேஸ்வரி டைம் ஆகுது டைம் ஆகுது, பொண்ணே வந்து சீக்கிரம் வந்து மணமேடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம், மாப்பிள்ளை இன்னமும் வரலன்னா என்னப்பா நீங்கள் கூட்டிகிட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி நக்கலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு திட்டம்லாம் தெரியும். மகேஷை இன்னும் வந்து மணமேடைக்கு வந்து உட்கார சொல்கிறாளே, இவன் என்ன மகேஷை மன்னிக்கிற அளவுக்கு அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது, பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவ உண்டுலன்னு ஆக்கிடுவா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னதான் இவ செய்ய போகிறா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் மாயா மாட்டுக்கும் மகேஷுக்கு போகலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல நம்ம மகேஷ் வந்து இல்லவே இல்லை. தேடு தேடுன்னு தேடுறாங்க. மாப்பிள்ளையை காணுங்கிற மாதிரி சந்திரகலாட்ட மட்டும் ஃபோன் அடித்து சொன்னோன்னே சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க சந்திரகலா இது மாதிரி காணுமாமே, அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி தான். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரிலாம் யோசிச்சு வச்சிருக்கா. இப்போ எப்படி இருந்தாலும் கார்த்தியை தான் வந்து தாலி கட்ட சொல்லுவா, அதை தான் தடுக்கணுங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே சாமுண்டேஸ்வரி வந்து புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணிட்டா, இனிமேட் நம்ம எதுவுமே வந்து திட்டம் போட முடியாது, அதுதான் வந்து உண்மைங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வெளில வந்துடுறாங்க. மாப்பிள்ளை இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.